ஒரு நிமிஷம் பேசுங்க, ஷேர்.
ஓகே, பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. 197 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோவை டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன சந்தேகமா இருந்தாலும் தாராளமா மேடமோட ரெண்டு நம்பருக்குமே நீங்க கால் பண்ணி உங்களுடைய தோஷங்கள் பத்தி கேட்டுக்கலாம். மேரேஜ் சம்பந்தமான எல்லா டவுட்ஸுமே நீங்க வந்து தாராளமா கேட்கலாம். உடனே கால் பண்ணுங்க. Okay ma'am.
சரி, இப்போ வந்து லக்னம் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம வந்து லக்ன தோஷம், அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், லக்னம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய உயிர், ராசிங்கிறது நம்மளுடைய உடல்.
இது என்ன மேம் லக்ன தோஷமா?
அப்ப சந்திரன் இல்லாம லக்னமும் இல்லை, லக்னம் இல்லாம ராசியும் இல்லை. என்னன்னா உடல் இல்லாம உயிரும் இல்லை, உயிர் இல்லாம உடலும் இல்லை. உயிர் தனியா இருந்தா செயல்படாது, உடல் தனியா இருந்தா செயல்படாது. அப்ப நம்ம பிறந்தது அப்படிங்கிறதா இந்த லக்னம். லக்னம்னா என்னங்க? முதல்ல நிறைய பேர்த்துக்கு லக்னம்னாலே என்னன்னு தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்க ராசின்னு, நான் மேசராசியில பிறந்திருக்கேன், நான் பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், நான் மேசராசி. உங்க லக்னம் என்னன்னு கேட்டா லக்னம் தெரியாது. ஏன் தெரியாதுன்னா அவங்கள அதை பத்தினான தெரியல. நம்ம அர்ச்சனை பண்ண போறது எல்லாமே ராசி நட்சத்திரத்தை சொல்லித்தான் பண்றோம். ஏன்னா ஏன் நம்ம முதல்ல ராசி நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்றோம்னா, நான் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், இன்னாரும் வந்திருக்கேன் அப்படிங்கறத சொல்றதுதான் ராசி நட்சத்திரம். அது சந்திரன், சந்திரன் தான் உடம்பு. அப்ப மாறிட்டே இருக்கக்கூடியது உடம்பு. உயிர் ஏதாவது மாறுமாங்க? மாறாது. அதுதான் லக்னம் அப்படிங்கிறது. அப்ப லக்னம் என்பது உயிர். உயிர் உடலில் நிலைத்து இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்புக்கு மரியாதை, இல்லைன்னா இந்த உடம்புக்கு மரியாதை இல்லை. அப்ப நம்ம பிறந்த லக்னம் அப்படிங்கிறத நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஜாதக கட்டத்துல லா அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது உங்களுடைய ஜாதக கட்டத்துல புதுசா இது ஜோதிடம் எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் நான் இதை பத்தி சொல்றேன். அதாவது இப்படி உங்க ஜாதகம் இருந்துச்சு அப்படின்னா அதுல இப்படி போட்டு லா அப்படின்னு போட்டிருக்கும், அதுதான் லக்னம். லக்னம் வந்து எப்படின்னா நம்ம பிறக்கக்கூடிய அந்த நேரத்துல சூரியன் வான்காந்த மண்டலத்துல எந்த இடத்துல இருக்கோ அதுதான் வந்து நம்ம லக்னமா நம்ம கணக்கு பண்ணி எடுக்கிறோம். சரிங்களா? அதுதான் லக்னம். லக்னம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா லக்னமும் ஒரு நட்சத்திரத்தை நிற்கும், அதுவும் நமக்கு ஒரு பலன்னு சொல்லும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் தாய் வழி கர்மா, சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் தந்தை வழி கர்மா, லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம கர்மா. இந்த மூணு ஒரே நேர்கோட்டுல வரும்போது மட்டும்தான் நம்மளுக்கு அதுக்கான பாதிப்பு கண்டிப்பா நமக்கு ஏற்படும். நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க மேடம் நீங்க நல்லதே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு. நல்லதெல்லாம் வந்து நிறைய சொல்றாங்க, நிறைய ஜாதகத்துல யோகமெல்லாம் இருக்குது. அந்த யோகமெல்லாம் வேலை செய்யாம நம்மளை தடுக்கிறது என்னன்னா இந்த கர்மா, இந்த தோஷங்கள், இந்த சாபங்கள். அப்ப இந்த சாபங்களையும் இந்த தோஷங்களையும் நாம நிவர்த்தி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா யோகா வேலை செய்யுமா வேலை செய்யாதா? கண்டிப்பா வேலை செய்யும். இப்போ நீங்க வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, எல்லா யோகமும் ஜாதகத்துல இருக்குதுங்க. ஆனா நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டு நாலாம் பாவ தோஷத்துல மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா எதையுமே இருக்குது ஆனா அனுபவிக்க முடியாது. வீடு இருக்குதுங்க, நான் வாடகை வீட்டுலதான் இருக்கிறேன். வண்டி இருக்குதுங்க, என்னால ஓட்ட முடியல. நிறைய பேர் சொல்றோமா இல்லையா? அந்த அந்த தோஷத்தை நம்ம நிவர்த்தி பண்ணா மட்டும்தான் அதை நம்ம அனுபவிக்க முடியும். அதுக்கான சில தீர்வுகளை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அப்ப இந்த லக்ன தோஷம் அப்படிங்கிறது என்னன்னா, லக்னத்திற்கு இப்ப லக்னம்னு இருக்கா, உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க, இது லக்னம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாவர்கள்னு நம்ம சொல்லுவோம். என்னென்ன கிரகத்தை நம்ம பாவர்கள்னு சொல்லுவோம்னா, சூரியன், செவ்வாய், சனி பகவான், ராகு, கேது. ஒரு சில இடங்கள்ல தேய்பிறை சந்திரனும் பாவரா வருவாங்க. அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. இப்ப இந்த 5 கிரகங்களும் லக்னத்திற்கு முன்னோ பின்னோ இருந்தால் அது லக்ன தோஷமாகும். அதாவது இங்க சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இங்க சூரியன் இருக்கு, இங்க செவ்வாய் இருக்கு, இங்க எதுவுமே இல்லை, இங்க எல்லாம் வந்துருச்சு, இங்க பின்னாடி வந்துருச்சு, இங்க இல்ல. அப்ப லக்னத்துக்கு முன்னாடி இங்க வேற ஏதாவது கிரகம் இருந்தா பிரச்சனை இல்லை. அப்ப லக்னத்திற்கு முன்னாடியும் பின்னாடியும் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. ராகு கேது சம்பந்தப்படக்கூடாது. ராகுவோ கேதுவோ அந்த இடத்துல என்ன பண்ணக்கூடாதுங்க, இருக்கக்கூடாது. லக்ன சந்தியில ஒரு குழந்தை பிறக்கக்கூடாது, அது லக்ன தோஷமா. லக்ன சந்தினா என்னங்க? சந்தினா என்ன? இங்க அஸ்வினி, பரணி, கிருத்திகை, இங்க பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அப்ப ரேவதி நாலாம் பாதம் முடிய, ரேவதி நாலாம் பாதம் முடிய அஸ்வினி ஒன்னாம் பாதம் ஆரம்பம். இப்ப நிறைய ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னா இப்படி லக்ன புள்ளி சந்தியில விழுந்துருச்சுன்னா தூக்கி முன்னாடியே போட்டுருவாங்க.
நம்ம கம்ப்யூட்டர்ல போடும்போது என்னன்னா லக்னம் மாறி வரும். இது நிறைய பேர்த்துக்கு நம்ம அனுபவத்துல நம்ம பார்த்துருக்கோம். அப்ப என்னன்னா அந்த லக்ன சந்தியில பிறந்திருப்பாங்க. இந்த பக்கம் ஒரு காலு, அந்த பக்கம் ஒரு கால், அந்த மாதிரி. அப்ப இவங்களுடைய வாழ்க்கை அந்த மாதிரி அந்த சந்தியில பிறந்தா சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையில அந்த லக்ன தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும். இதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னம் தான் ஜாதகர். வாழ்க்கையில நிறைய வெறுப்பு, எதை தொட்டாலுமே நமக்கு ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கே, எதையுமே நம்மளால சைன் பண்ண முடியலையே, நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் அதை நம்ம தோத்து போறோமே அப்படிங்கிற ஒரு விரக்தி, வெறுப்பு, இந்த மாதிரியான மனநிலை எல்லாமே இந்த லக்ன தோஷமானது நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி பல தொழில் செஞ்சிருப்பாங்க. தசை நல்லா இருக்குதுங்க, புத்தி நல்லா இருக்குதுங்க, தொழில் 10ஆம் இடம் சூப்பரா இருக்குதுங்க, ஆனா 10ஆம் அதிபதி ஆட்சியா இருக்காருங்க. ஆனா இந்த லக்ன தோஷம் இருந்தால் தொழில் தடைகள் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா ஜாதகர் தானே அந்த தொழில் செய்யறாரு. 10ஆம் இடம் நல்லா தான் இருக்கு, அதை செய்யறவர் யாரு? ஜாதகர். அப்ப ஜாதகர் முதல்ல லக்கணம் நல்லா இருந்தா தான் மொத்த எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். இப்ப நான் உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். ஒரு ரயில் பெட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரயில் பெட்டியில 12 பெட்டி இருக்கு. 12 பெட்டியில ஒவ்வொரு பெட்டியில ஒவ்வொரு பொருள் இருக்கு. தங்கம் இருக்கு, வைரம் இருக்கு, வைடூரியம் இருக்குது, எல்லாமே இருக்கு. இன்ஜின் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த பெட்டியில இருக்கிற எல்லாத்துக்குமே மரியாதை. போய் சேர்ற இடத்துக்கு அது தானா போய் சேரும். இன்ஜினுங்கிறதா லக்னம். இந்த லக்னம் நல்லா இருந்தா இந்த 12 பெட்டியில எந்த பெட்டியில என்ன வேணாலும் லக்னம் அந்த முயற்சியில எடுத்துரும். ஆனா இங்க எல்லாமே இருந்து லக்னம் சரியில்லை அப்படின்னா ஜாதகர் எல்லாமே இருக்கும், அனுபவிக்க முடியாது. இப்ப 10ஆம் பாவம் தொழில் நல்லா தான் இருக்கு, ஆனா 10ஆம் அதிபதி நல்லா இருக்காரு, ஆனா இந்த ஜாதகர் அந்த தொழிலை செய்ய முடியல. இப்ப புரியுதுங்களா நான் சொல்றது? அந்த மாதிரி அந்த லக்ன தோஷம் இருந்தா தொழில் தடைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஜாதகருக்கு எந்த விதமான ஒரு வளர்ச்சியையும் கொடுக்காது. எதை தொட்டாலுமே வீழ்ச்சி. என்னடா நான் என்ன முயற்சி பண்ணாலுமே என்னால ஜெயிக்க முடியல அப்படிங்கிற அவருக்கு ஒரு அந்த மனப்பான்மை கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தை வெறுத்து நிறைய பேர் இந்த சன்னியாசி யோகம்னு சொல்லுவோம். அது யோகமா அது சாபமா? சன்னியாசி யோகம்தான், எந்த பிரச்சனையுமே இல்லையே. கல்யாணம் பண்ண வேண்டாம், குழந்தை குட்டி பெத்துக்க வேண்டாம், சம்பாரிச்சு போட வேண்டாம், பொண்ணுக்கு நகை பண்ணி போட வேண்டாம், கல்யாணம் பண்ண வேண்டாம், வீடு கட்ட வேண்டாம், சன்னியாசியை போயிட்டு அதெல்லாம் இல்லைல்ல, அதனால அது யோகம்தான் இல்லையா? நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அந்த சன்னியாசியா போகிறதுக்கு கூட நம்ம ஜாதகத்துல அந்த கிரக அமைப்புகள் இருந்தா தான் போக முடியும். என்னன்னா அவங்களுக்கு அதோட வந்து பற்று அறுத்து போகக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த சன்னியாசம் அப்படிங்கிறது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா 1506. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணி பார்த்துட்டு அடடா குடும்பமும் ஆகலை, தொழிலும் ஆகலை, ஒன்றும் வேண்டாம் போ, விட்டுட்டாங்க, அது ஓடிடலாமா அப்படின்னு இருக்கிறதெல்லாம் இந்த லக்ன தோஷத்தினால ஏற்படக்கூடியது. அதுவும் அந்த பாவகிரகங்கள் நின்று ராகுகேது சம்பந்தப்பட்டு அந்த தசா புத்தி காலகட்டங்களில் ஜாதகருக்கு நிச்சயமா பாதிப்பை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? இதுதான் லக்ன தோஷம் அப்படிங்கிறது. இந்த லக்ன தோஷத்துக்கு நிவர்த்தி என்ன அப்படின்னா, ராமேஸ்வரம் போய் கடல்ல குளிச்சிடணும். அதே மாதிரி ஏன்னா லக்னங்கிறது என்னங்க, நம்மளுடைய உயிர், அந்த உயிரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த உடம்ப வந்து நம்ம சுத்தப்படுத்திக்கணும். சரிங்களா? ஆரோவை. அப்ப அந்த ஆரோவை சுத்தப்படுத்தும் போது அந்த லக்ன தோஷமானது நமக்கு நிவர்த்தி ஆகும். அது என்ன அப்படிங்கிறத உங்க ஜாதகத்துல பார்த்துட்டு அந்த கிரகத்துக்கு உண்டான சில பரிகாரங்கள், சில வழிபாட்டு முறைகள் மூலமாக உங்களுக்கான அந்த தீர்வை நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்ப நான் பொதுவா சொல்றேன், ராமேஸ்வரம் போய் கடல்ல குளிக்கிறது, ராமநாத சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்றது, மாதம் ஒரு முறை திருப்பதி போயிட்டு வர்றது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாஞ்சியம், வாஞ்சிநாதர், யமதர்மன் இல்லையா, அந்த உயிர்க்கான சுவாமியே வந்து யமன் தான். திருவாஞ்சியம் போயிட்டு வர்றது, சிதம்பரம் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஆலயங்களுக்கு மாதத்துல ஒரு முறை போகணும். எப்ப போகணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எப்ப வேணாலும் போகலாம் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுடைய லக்னம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்கு இந்த எந்த தோஷத்தினால பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்குண்டான நாட்கள்ல நீங்க பரிகாரம் பண்ணால் மட்டும்தான் அந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். நிறைய சொல்லுவாங்க, மேடம் நாங்க போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஆனா கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, ஆனா ஏன் நடக்கல, ஏன் பிறக்கல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த நட்சத்திரத்துக்கு சரியான நட்சத்திரமா பார்த்து அவங்க அந்த பரிகாரங்கள் செய்யல. நீங்க ஒரு தீபம் போட்டா கூடங்க, வீட்டுல விளக்கேத்தி சாமி கும்பிட்டீங்கன்னா கூட உங்க நட்சத்திரத்திற்கு சாதகமான நட்சத்திரங்கள் உள்ள நாட்கள்ல நீங்க தீபம் போட்டு வழிபாடு பண்றது மட்டும்தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். மற்ற நாட்களை போடுறது நீங்க சும்மா எப்போ ரெகுலரா ஒரு ரொட்டீனா செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி. அப்ப அதை நம்ம தெரிஞ்சு அதுக்குண்டான சில நிவர்த்திகள் பண்ணும்போது கண்டிப்பா நம்மளுக்கு அந்த தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான ஆலயங்கள் நிறைய இருக்கு. அது அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அந்த கோயில்கள் மாறுபடும். சரிங்களா? சரி, அடுத்த தோஷத்துக்கு போயிருவோமா? லக்ன தோஷமே நிறைய பேசியாச்சு.